வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. ஜோதிடத்தை அறிவியலாக தர வேண்டும் என்று கடந்த ஐந்தாண்டுகளாக நான் ஆயிரத்தி எட்நூறு பதிவுகள் பதிவிட்டதை உலகெங்கிலும் இருக்கக்கூடிய என்னுடைய ஜோதிட அன்பர்களும் அன்பிகளும் அது அப்படியே நடந்துள்ளது என்று லட்சக்கணக்கான கமெண்ட்டுகள் வந்துள்ளது. நீங்கள் சொன்ன தேதியில் தான் பணவரவு வருகிறது, நீங்கள் சொன்ன தேதியில் சந்திராஷ்ட நாட்களில் தான் அசிங்கம் அவமானம் வருகிறது, ஆபத்தில் வருகிறது என்று கூறியுள்ளார்கள். நீங்கள் தான் astrology god என்றும் கூறியுள்ளார்கள். நாங்கள் உங்களை கடவுள் என்று சொல்லி அசிங்கப்படுத்த விரும்பவில்லை என்று வேற்று மதத்தினரும் கூறியுள்ளார்கள். இந்த ஜோதிடத்தை அறிவியலாக நான் தந்ததால் வந்த கமெண்ட் அது, எனக்காக வந்த கமெண்ட் அல்ல என்பது எனக்கு நன்றாக தெரியும். இதே ஜோதிடத்தை நான் மீண்டும் அறிவியலாக்க வேண்டும் என்பதற்காகவே ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் உருவாக்கியிருக்கிறேன். அந்த ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலய ட்ரஸ்ட்டு வாயிலாக ஜோதிடத்தை அறிவியலாக உருவாக்க நான் யூனிவர்சிட்டி அமைக்கப் போகிறேன். அந்த யூனிவர்சிட்டிக்கு பெயர் தான் ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட். அதற்கு நன்கொடை வழங்க விரும்புபவர்கள் தாராளமாக நன்கொடை வழங்குங்கள், பணமாகவோ பொருளாகவோ. அதனுடைய வங்கி கணக்கு அக்கௌண்ட் நம்பர் அபவுட் மீயில் இருக்கிறது, அதை பார்த்து நீங்கள் அனுப்பலாம். நம் அலுவலகத்தை தொலைபேசி செய்தும் நீங்கள் அந்த அக்கௌண்ட் வங்கி கணக்கை வாங்கிக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம். உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த jothidasathgurujimehro சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள்.
ஆறாம் இடத்து சனி என்னத்தை செய்யும் தெரிஞ்சிக்க வேண்டாமா? சண்டை போட சொல்லும், வழக்காட சொல்லும், வீண் ஜம்பத்துக்குன்னா ஊரையே பகைக்க சொல்லும். மூணு தொகை வருது சாமி. முதல் தொகை மூணு, ரெண்டாவது தொகை எட்டு, மூணாவது தொகை ஐந்து. அடுத்தபடியாக இந்த மாதம் உங்களுக்கு கடன் மூலமான வருமான பெருக்கம் வருகிறது. ஒன்று ஜூன் இருபத்தி நாலு டு பன்னெண்டு ஜூலை இருபத்தி நாலு உலகத்தில் உள்ள மொத்த கஷ்டத்துக்கு சொந்தக்காரனாக வரீங்க. இருபத்தஞ்சி நாட்கள் நல்ல காலகட்டம், அற்புதமான காலகட்டம், தொழில் வளர்ச்சிக்கான காலகட்டம். இந்த காலகட்டம் தொழிலில் நல்ல லாபத்தை கையில் பார்க்குறீங்க. வந்து எச்சரிக்கை தேவை. ஒரு பெரிய மனிதன் மூலமாக பகை வரக்கூடிய காலகட்டம். என்ன வரக்கூடிய காலகட்டம்? பகை வரக்கூடிய காலகட்டம். அதனால் எச்சரிக்கை தேவை.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only hat-trick success astrologer in India.
Jothidasathgurujimehro தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது குரோதி வருடம் ஆனி மாதம் கன்னியா ராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலன்களை கூற உள்ளேன். காலம் பதினான்கு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை பன்னெண்டு இருபத்தஞ்சு ஏஎம் முதல் பதினாறு ஜூலை இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை பதினொன்று பதினேழு ஏஎம் வரை. மாத ராசி பலன்கள் என்பது உங்கள் அடிப்படை ஜாதக யோகத்திற்கு ஏற்பவே வேலை செய்யும். இது புரியாமல் பார்த்தால் நீங்கள் ஒரு தவறான எதிர்காலத்தை உருவாக்குகிறீர்கள் என்று பொருள். அது உங்களை பெருத்த நஷ்டத்தில் ஆழ்த்தும். என்ன கன்னியாராசி அன்பர்களே,
ஆமாம், உங்களுக்கு தான் ஆறில் சனி நல்லா ஜோசியர்னு சொல்லிட்டாங்க சனி பேச்சில். அதுக்காகவே நீங்கள் வந்து பையை எடுத்துக்கிட்டு போயிட்டே இருக்கிறீங்க. பணத்தை வந்தாக்க எப்படி வந்து ரொப்பறத்துக்கு நாலஞ்சு பை வாங்கிட்டீங்க, ஒன்றும் ரொம்ப எப்படி வரும்? ஆறாம் இடத்து சனி என்னத்தை செய்யும் தெரிஞ்சிக்க வேண்டாமா? சண்டை போட சொல்லும், வழக்காட சொல்லும், வீண் ஜம்பத்துக்குன்னா ஊரையே பகைக்க சொல்லும், பிறகு கடன் வாங்க சொல்லும். இந்த மூணுத்தை தவிர எதுவும் பண்ணாது. இது நடந்துக்கிட்டே இருக்குது உங்களுக்கு இந்த சனி பேச்சு நடந்ததுலேருந்து. ஆனால் எல்லோரும் சொல்கிறாங்க ஆறாம் இடத்து சனி பராக்கிரமம்னா என்ன? அடித்தடி கலட்டா கச்சராக்கு சரி, கட்ட பஞ்சாயத்து பண்ணுற ஆளாக இருந்தால் நிறைய ஆஃபர் வந்துருங்க நேரம், வக்கீலாக இருந்தாலும் நிறைய ஆஃபர் வந்திருக்கும், டாக்டராக இருந்தாலும் நிறைய பேஷண்ட் வந்திருப்பான், அட்லீஸ்ட் ஜோசியராக இருந்தாலாவது நிறைய கிளைண்ட் வந்திருப்பான் பிரச்சனையோடு. இந்த நாலு தொழில் இல்லாமல் இருந்தீங்கன்னா எப்படி வரும்? இல்லை நீங்களே பிரச்சனையை தீர்த்து வைக்கிற வந்து நியாயஸ்தல அதிபதி நீதிபதியாக இருக்கணும், வக்கீலாக இருக்கணும், போலீஸாக இருக்கணும், இருந்தால் வரும், இல்லைன்னா வராது. இல்லை கட்ட பஞ்சாயத்து சட்ட புத்தகத்தை வச்சுக்கிட்டு செஞ்சால் சட்ட பஞ்சாயத்து, கட்டையை வச்சுக்கிட்டு செஞ்சாக்கா அதுக்கு பேர் கட்ட பஞ்சாயத்து. கட்டையை காட்டி மிரட்டினா கட்ட பஞ்சாயத்து. ஏய், சட்ட புத்தகத்தை காட்டி மிரட்டினா சட்ட பஞ்சாயத்து. இவ்வளோதான். இதில் தான் பணம் வரும். ரைட். இது பண்ண தெரியாதுங்க எங்களுக்குன்னாக்கா பணமும் வராதுங்கோ. இது பலனுங்க. ஆறாம் இடத்து சனின்னு சொன்னாங்கல்ல உங்களுக்கு, அதுக்கான பலன். இப்போ இப்படி நம்ம இப்படிலாம் பேசும்போது உங்களை அப்படி எப்படி சில டிப்ஸ் கொடுத்தா தானே பாவம். நீங்கள் இருளில் இருக்கிறீங்க, நான் ஒளியில் இருக்கிறேன். ஒளி அடிக்கிறேன், அப்பப்போ டார்ச் அடிக்கிறேன், போங்க எடுத்து போஷிக்கிங்க. ரைட். இப்போது பலனை மட்டும் கேளுங்க. இந்த மாதம் ஆரம்பிக்கும் பொழுதே பத்தொன்பது ஜூன் இருபத்தி நாலு முதல் இருபத்தொன்று ஜூன் இருபத்தி நான்கு வரை மூணு தொகை வருது சாமி. முதல் தொகை மூணு, ரெண்டாவது தொகை எட்டு, மூணாவது தொகை ஐந்து. அதை எடுத்து அப்படியே பாக்கெட்டில் வைங்க, அப்புறம் வேலை இருக்குது சொல்கிறேன். பிறகு இந்த மாதம் ஆரம்பிக்கும் பொழுதே உங்களுக்கு நினைச்ச செல்வத்தை எப்படியாச்சும் இந்த மாதம் அடையணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் முடியல. பீஸ் போன பல்பாக இருக்கிறீங்க. என்ன பல்பு? பீஸ் போன பல்பு, பீஸ் போன பல்பு அப்படி இருக்கிறீங்க. இந்த மாதமே நீங்கள் ஏதாவது ஒரு பெரிய மனிதரை பிடிச்சி தான் நம்ம மேலே வர முடியும்னு நினைக்கிறீங்க. ஆனால் அந்த பெரிய மனிதர் உங்களை பிடிச்சி வரலன்னு நினைக்கிறார். இது எப்படி இருக்குது? நல்லா தான் இல்லை. ஆனாலும் ஒரு டைமிங் ரைமிங் சொன்னோம். ஆக மொத்தத்தில் இந்த மாதம் நீங்கள் ஒரு பெரிய மனிதர், உங்கள் ஆழ்மன லட்சியங்கள் நீடேற்றலாம்னு நினைக்கிறீங்க, ஆனால் முடியாது. மனைவி கொஞ்சம் கை கொடுக்குறாங்க, கல்யாணம் ஆயிருந்தான். கல்யாணமே ஆகலைன்னாக்கா அதை பற்றி ஒன்றும் பேச முடியாது. உங்கள் ஜாதகத்துக்கு ஆகுமா இல்லையானு தெரிஞ்சுங்க. ரைட், அது ராசி பலனில் தெரியாது. அடுத்தபடியாக இந்த மாதம் உங்களுக்கு கடன் மூலமான வருமான பெருக்கம் வருகிறது. வண்டி வாகன விபத்துகள் இருக்கிறது, எச்சரிக்கையாக இருந்து உங்களை காப்பாற்றிக் கொள்ளுங்கள். அதுவும் குறிப்பாக ஒன்று ஜூன் இருபத்தி நாலு முதல் பன்னெண்டு ஜூலை இருபத்தி நாலுக்குள்ளே வண்டி வாகனங்கள் இருக்குது. ஆசன வியாதிகள் வரும். இந்த ஒன்று ஜூன் இருபத்தி நாலு டு பன்னெண்டு ஜூலை இருபத்தி நாலு கான்ஸ்டிபேஷன், மலச்சிக்கல் ப்ராப்ளம் வரும். ஃபிஸ்டுலா, பௌத்திரம் மூலம் ஆப்ரேஷன் நடக்கும். அந்த இடத்துல கத்தி வைக்கிறாங்க.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். ஏழு கோள்களுக்கு என்று ஏழு பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த ஏழு கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
ஆமாம், ஆண் குறிக்கும் நம்ம மலம் கழிக்கிற இடத்துக்கு நடுவில் கோடு போதில் அங்கே விக்ராண்டா கத்தியை வச்சிடுறா, ஃபிஸ்டுலாவை பௌத்திர தேடுறான். ரைட். பிறகு ஒன்று ஜூன் இரு முத்தான ஐந்து பலன்கள். ஒன்று ஜூன் இருபத்தி நாலு டு பன்னெண்டு ஜூலை இருபத்தி நாலு உலகத்தில் உள்ள மொத்த கஷ்டத்துக்கு சொந்தக்காரனாக வரீங்க. அது யோக ஜாதகமோ, யோகம் குறைந்த ஜாதகமோ, யோகமே இல்லாத ஜாதகமோ, அல்லது அவக அவயோக ஜாதகமோ. ஆக மொத்தத்தில் ஒன்று ஜூன் இருபத்தி நாலு டு பன்னெண்டு ஜூலை இருபத்தி நாலு ஒரு மிகப்பெரிய வந்து துன்பத்தை சந்திக்கிறீர்கள். அதுக்கு பேர் மீளா துன்பம். எச்சரிக்கையாக இருக்கணும். வண்டி வாகன விபத்துகளில் மாட்டிக்காதீங்க. அடுத்தபடியாக பன்னெண்டு ஜூன் இருபத்தி நாலு டு ஆறு ஜூலை இருபத்தி நாலு இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டம்? கிட்டத்தட்ட இது ஒரு பதினெட்டு இருபத்தஞ்சி நாட்கள் நல்ல காலகட்டம், அற்புதமான காலகட்டம், தொழில் வளர்ச்சிக்கான காலகட்டம். பல பெரிய மனிதர்கள், நண்பிகள், பெரிய மனிதர்கள், பெரிய மனிதிகள், பெண்பாலாக இருந்தால் மனிதிகள், ஆண்பாலாக இருந்தால் மனிதர்கள் அப்படி சொல்லணும். அந்த மாதிரி அவங்கள் மூலமாக பெரிய மனுஷி, பெரிய ஒரு பெரிய பதவியில் இருக்கக்கூடிய பெரிய வசதி படைத்த பெண்மணியால் உங்கள் தொழில் முன்னேற்றம், உத்தியோக முன்னேற்றம், வேலைவாய்ப்பு முன்னேற்றம் ஏற்படுகிறது பன்னெண்டு ஜூன் இருபத்தி நாலு முதல் ஆறு ஜூலை இருபத்தி நாலு வரை. அடுத்ததாக இருபத்தொம்போது ஜூன் இருபத்தி நாலு முதல் பத்தொம்போது ஜூலை இருபத்தி நாலு, ரெண்டு நாள் எக்ஸ்ட்ராவே சொல்கிறேன், மூணு நாள் எக்ஸ்ட்ரா சொல்கிறேன். இந்த காலகட்டம் தொழிலில் நல்ல லாபத்தை கையில் பார்க்குறீங்க. இப்போ தான் முதல் லாபத்தையே பார்க்குறீங்க. ஆமாம், அது இருபது இருபத்தஞ்சி வயசுக்குள்ளே இருந்தவங்களாக இருந்தால் ஐம்பது வயசாக நிறைய லாபத்தை பார்த்துருப்பாங்க. ஆக மொத்தத்தில் இந்த மாதம் ஒரு நல்ல லாபத்தை பார்க்குறீங்க. இருபத்தொம்போது ஜூன் இருபத்தி நாலு டு பத்தொம்போது ஜூலை இருபத்தி நாலு. பிறகு ஆறு ஜூலை இருபத்தி நாலு டு பதினாறு ஜூலை இருபத்தி நாலு என்ன காலகட்டம்?
மாத ராசி பலன்கள் என்பது உங்கள் அடிப்படை ஜாதக யோகத்திற்கு ஏற்பவே வேலை செய்யும். இது புரியாமல் பார்த்தால் நீங்கள் ஒரு தவறான எதிர்காலத்தை உருவாக்குகிறீர்கள் என்று பொருள். அது உங்களை பெருத்த நஷ்டத்தில் ஆழ்த்தும். தொழில் வளர்ச்சியின் மூலமாக ஒரு லாப காலகட்டம். அயல் நாடு அயல் பிரதேசம் போகக்கூடிய ராஜயோக ஜாதகமாக இருந்தால் போவீங்க. இந்த டைமில் ராஜயோக ஜாதகம் ராஜயோக தசையும் இல்லைன்னா போக முடியாது. அதை என்கிட்ட வந்து தெரிஞ்சுக்கிங்க, அப்போ தான் உங்களுக்கு இருக்குதா இல்லையான்னு சொல்லுவேன். ரைட். ஆக மொத்தத்தில் ஆறு ஜூலை இருபத்தி நாலு டு முப்பத்தொன்று ஆறு ஜூலை இருபத்தி நாலு டு பதினாறு ஜூலை இருபத்தி நாலு ஒரு குறிப்பிட்ட நல்ல காலகட்டம். இந்த காலகட்டத்தில் யோக ஜாதகமாக இருந்தால் வெளிநாடு வெளி மாநில பிரயாணம் கல்விக்காகவோ உத்தியோகத்துக்காகவோ போகிறது வாய்ப்புண்டு. கல்வி பருவத்தில் இருந்தால் கல்விக்காக, உத்தியோக பருவத்தில் இருந்தால் உத்தியோகத்துக்காக. அது மாதிரி வீட்டுக்கு தேவையான washing machine, T V, fridge, machine, ஆமாம் அந்த மாதிரி வந்து இப்போ எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள் வாங்கி மகிழக்கூடிய காலம். வெள்ளி நகைகள் வாங்கி, ஆமாம் வெள்ளி வெள்ளியில் வந்து வெள்ளி பாத்திரங்கள், அந்த மாதிரி பூஜா பாத்திரங்கள் இதெல்லாம் வாங்கக்கூடிய காலகட்டம். பிறகு ஒரு பொருளாதார உயர்வுக்கான காலகட்டம். இது எல்லாமே ராஜயோகம் தசை நடக்கிறவங்களுக்கு தான், மற்றவங்களுக்கு கிடையாது. பிறகு பன்னெண்டு ஜூலை இருபத்தி நாலு டு பதினாறு ஜூலை இருபத்தி நாலு அந்த குறிப்பிட்ட ஐந்து நாட்களுக்குள் மிகுந்த வந்து எச்சரிக்கை தேவை. ஒரு பெரிய மனிதன் மூலமாக பகை வரக்கூடிய காலகட்டம். என்ன வரக்கூடிய காலகட்டம்? பகை வரக்கூடிய காலகட்டம். அதனால் எச்சரிக்கை தேவை, எச்சரிக்கை தேவை. அவரை நீங்கள் பகைச்சிடறதுக்கு வாய்ப்பு உண்டு. பிறகு இந்த பதிவின் கடைசியில் உங்களுக்கு பணவரவு நாட்களும் சந்திராஷ்டம நாட்களும் உங்கள் நலன் கருதி கடந்த எட்டு ஆண்டுகளாக தரப்படுகிறது. பிறகு அதை நீங்கள் மட்டுமே ஷேர் நீங்கள் மட்டுமே ஷேர் செய்யாமல் அனுபவிக்காமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களுக்கு தக்க நேரத்தில் வந்து தோள் கொடுக்கும், உங்களை காப்பாற்றும் என்று சொல்லி, தானத்தில் சிறந்தது அன்னதானம் அல்ல, அது வந்து நாளை நிகழக்கூடியதை இன்றே சொல்லக்கூடிய ஜோதிட தானமே சிறந்த தானம் என்று கூறி நன்றி, வணக்கம்.
விதி மதி கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிடு நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும். ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்த அந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன வந்து ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி வந்து ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் இரண்டரை நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி தசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடையவர்கள் மாரகாதிபதி தசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது. ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact double nine five two nine five double nine six two, nine eight four zero nine five seven six one two. Website w w w dot sri mehru dot org.